முக்கியமான நாள். ஸோ இதோட எல்லாரோட பேசிக் டியூட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம கண்ட்ரோல் இல்லாத நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்கிறோம், பேசுகிறோம் அண்ட் கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். பட் இன்னையோட நாள் ரொம்ப முக்கியம் அண்ட் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, நம்மளோட கையில் இருக்குது. ஸோ அதனால் எல்லாரும் கண்டிப்பாக போய் ஓட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட உங்களுக்கு தேவையான லீடர்ஸை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள். ஸோ முழுக்க முழுக்க நம்மளோட டியூட்டி, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை நம்ம தவற விடக்கூடாது. Be committed to it.
நூறு சதவீதம் ஓட்டு வரணும்னு சொல்லிட்டு விழிப்புணர்வுலாம் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் பத்து சதவீதம் ஓட்டு தான் இப்போதைக்கு வந்திருக்கு. அதை பற்றி சொல்லுங்களேன்.
சரி, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ யாருக்கு ஓட் பண்ணுங்கிறது இன்னைய பொழுதுக்கு நம்ம யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அது தவறான விஷயம். பட் ஓட் பண்ணுங்கங்கிறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் பரப்புறீங்க, அவேர்னஸ் கொடுக்குறீங்க. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் ஓட் பண்ணுவாங்க. நான் என்னோட சர்க்கிளில் நிச்சயமாக சொல்லுவேன். ஸோ நம்ம பரப்பி நம்ம நம்ம கூட உள்ளவங்களுக்கும் அந்த அவேர்னஸ் கொடுத்து அது அதுவும் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
போதும் போதும்.
Thank you.
என்ன பூத்ரா? Three fifty five.
உங்களுக்குலாம் மொபைல் அலௌட் ஆகுது?
அறுநூத்தி பதிமூணு.
சார், நாங்கள் டிவியில் வந்தால் சரிதான். நீங்கள் போய் ஓட்டு போடுங்க சார். பேலட் போட்டாச்சு. போங்க, ஓட்டு போடுங்க. எடுத்துக்காங்க, இதெல்லாம் வேண்டாம்.
Serial number eighty one.
எண்பத்தி ஒன்றாங்க சார். ஆ, யார் ஞாபகம்?
ஐயோ, ஒரு அதிகாரி நீங்கள் ரம்யா பாண்டியன் ஓட்டு கூட இங்க இல்லைன்னு தெரியல பாருங்க.
ஆ,
தந்தை பேர் சாந்தின்னு போட்டு கரெக்டா? சாந்தி கரெக்டா? சாந்தி பாண்டியனா?
ரம்யா பாண்டியனை தெரியாது சொன்ன ஒரு ஆள் நீங்கள் தான்.
அந்த மேடம் போன பிறகு இந்த மேடம் போடணும்.
அதான் அதான்.
போட்டாங்க போட்டாங்க.
Double seven Shanthi.
ஓட்டு போட்டா விரல் காமிச்சு, ஓட்டு போட்டா விரல் காமிச்சுக்கோங்க.
நீங்க காட்டுங்க.
நோ இஸ்மால் பாய் போடாத எல்லாம் காட்டுறாரு.